என்ன செய்ய போறேன் அம்மா முத்தாலம்மா, நாங்க ஏது செய்ய போறேன் அம்மா. நாடகம் பேசும்போது என்னடா சொல்லி நாடகம் பேசினேன்? ஊர்ல இருக்கிற ஆளுங்க பூரா சாமி ஆடுவாங்க. ஆடி வந்து அந்த கரகத்தை தூக்கி கோயிலில் வச்சதுக்கு அப்புறம் தான் நாடகத்தை முடிப்போம்னு சொல்லி நாடகம் பேசியிருக்க.
ஒரு பிள்ளையும் சாமி இல்லையடா.
ஒரு வயலுக்கும் சாமி வரல. நீ என்ன செய்வியா ஏது செய்வியா எங்களுக்கு தெரியாது. யாருக்காவது ஒரு ஆளுக்கு சாமி வந்து கரகத்தை தூக்கி கோயிலை வைக்கணும். அதுக்கு முன்னால நாடகத்தை முடிச்ச நொப்ப மவனை அம்புட்டு வரையும் மரத்தில் கட்டி வச்சு உரு உருன்னு உரிச்சு போடும்டா. வாழ்க்கையில சிரமம் இல்லாத ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயும் சிரமந்தான். இந்த நாடகத்தை நடத்துறதே ரொம்ப சிரமந்தான். அதை விட இந்த நாடகத்தை அமைச்சார் பார்த்தீங்களா அன்பு சகோதரர், ரொம்ப சிரமப்பட்டு இந்த நாடகத்தை அமைச்சிருக்காரு. ஒரு நாடகத்தில் வந்து நாங்கள் நடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. 10 கலைஞர்களை ஒன்று சேர்த்து அந்த கலைஞர்களை ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து நாடகத்தை சிறப்பாக நடத்துறதுல எவ்வளோ கஷ்டம்னு அந்த நாடக அமைப்பாளர் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதில் எவ்வளோ சிரமம்னு. நான் நாடகம்லாம் பேசுனதே கிடையாது. யதார்த்தமாக சங்கத்துக்கு போயிருந்தேன்.
ஆ
அட்வான்ஸ் பண்ண வாங்குவோம்னு சங்கத்துக்கு போயிருந்தேன்.
சரி,
ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க ஊரில்.
10 அவ்வளோதானா?
ஊர்க்காரங்க வந்திருக்காங்க. நாடகம் பேச வந்திருப்பாங்க போல இருக்கு. நம்ம ஊர்க்காரங்க கிடையாது, வேறு ஊர்க்காரங்க நாடகம் பேச வந்திருப்பாங்க போல இருக்கு.
ஆ சரி.
நம்ம வாண்டட்டாக போய் யார்ட்டையும் நம்ம பேச போகிறது கிடையாது. நான் சங்கத்தில் காலண்டரை பார்த்துட்டு அட்வான்ஸை கையெழுத்து போட்டு வாங்கிட்டே இருக்கேன். ஊர்க்காரங்க வராங்க, ஒவ்வொருத்தர் காலண்டரையும் தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. இதில் பாலச்சந்திரன் மாமா காலண்டரை மட்டும் தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. அப்புறம் கூப்பிட்டு கேட்குறேன், இங்கே வாங்கினா என்னென்ன பிரச்சனை? நானும் ஒரு அரை மணி நேரமாக பார்க்குறேன், ஹார்மோனி வாசிக்கக்கூடிய பாலச்சந்திரன் மாமா காலண்டரை அடிக்கடி தூக்கி தூக்கி பார்க்குறீங்களே, என்ன பிரச்சனை என்ன விவரம்னு. உடனே ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, தம்பி ஒன்றும் இல்லை, நாங்கள் நாடகம் பேச வந்திருக்கோம்.
ஆ
அண்ணன் பாலச்சந்திரன் அண்ணன்ட்ட தான் நாங்கள் நாடகம் பேசுவோம். அண்ணன் காலண்டரை பார்க்குறோம், ஃபோன் நம்பர் அடிச்சிருக்கு, ஏதாவது நம்பர் ஏதாவது பின்பக்கம் எழுதியிருக்காங்களான்னு சொல்லி நாங்களும் காலண்டரை புரட்டி புரட்டி பார்க்குறோம், நம்பரை காணோம் தம்பின்னு. அப்படி அண்ணன் நாடகம் பேச வந்திருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, அவர் ஃபோன் தொலைஞ்சு போச்சு, அவர் வீட்டு நம்பர் என்கிட்ட இருக்குது, நான் ஃபோன் பண்ணி தரேன், வேணும்னா அவர்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி வீட்டு நம்பருக்கு அடிச்சிட்டேன்.
என்ன
அப்போ மாமா வீட்டு நம்பருக்கு அடிச்சிட்டேன்.
சரி
அடிச்சோடனே மாமா எடுத்து பேசுகிறார். மாமா இந்த மாதிரி ஊருக்காரவங்க நாடகம் பேச வந்திருக்காங்க, வந்து நாடகம் பேசுங்க அப்படின்னு சொல்லி மாமாட்ட சொல்கிறேன். உடனே மாமா சொல்கிறார், மாப்பிள்ளை ஒன்றும் இல்லை, ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு இப்போ தான்டா மாப்பிள்ளை வீட்டில் வந்து நான் படுத்து தூங்குறேன், நான் பேசுனா என்ன நீ பேசுனா என்ன, நம்மளுக்குள்ள என்ன மாப்பிள்ளை, அதனால் நாடகத்தை நீயே பேசு அப்படின்னு சொல்லி மாமா சொல்லிட்டார். இது யாராவது சொல்லுவாங்களா? மாமா சொல்லிட்டார். அப்போ ஊர்க்காரவட்ட சொல்கிறேன், அண்ணே நாடகத்தை என்கிட்ட பேச சொல்லிட்டாரு, நானே நாடகத்தை பேசுகிறேன்னு. அப்புறம் ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, எப்போ பாலச்சந்திரன்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே என்னையா இருக்குது, சரி நாடகத்தை பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி 10 பேர் ரவுண்டு கட்டி உட்காந்துருக்காங்க. நடுவில் நான் உட்காந்துருக்கேன்.
ம்
ஊர்க்காரங்க, தம்பி நம்ம ஊரில் ஹரிச்சந்திரன் நாடகம் போடணும், நல்ல கலைஞர்கள் பூரா தேர்வு செய்ப்பா, காலண்டரை பூரா பாரு அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்ல, நான் உடனே அண்ணே வருஷ வருஷம் நம்ம ஊரில் ஹரிச்சந்திரன் நாடகம் தான் போடுறீங்க, தப்பு கிடையாது. இந்த வருஷம் முத்தாலம்மன் நாடகம் போடுங்க, பக்தி நாடகம், நாடகம் நல்லா இருக்கும், நான் நல்ல பேர் வாங்குறேன்னா அப்படிங்கிறதுக்காக இந்த நாடகத்தை போட சொல்கிறேன்.
பக்தி நாடகம். ஓஹோ.
ஊர்க்காரவங்க சொல்கிறாங்க, தம்பி இங்கே வாங்க, வருஷம் வருஷம் நாங்கள் ஹரிச்சந்திரா தான் போடுவோம், இந்த முத்தாலம்மன் நாடகம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது கிடையாது. இந்த வருஷம் ஹரிச்சந்திரா போடுங்க, அடுத்த வருஷம் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஊர்க்காரவங்க சொல்கிறாங்க. அப்பயாவது நான் வாயை பொத்துக்கிட்டு ஒழுங்கா நாடகம் பேசணுமா இல்லையா? மேற்கொண்டு பேர் வாங்கணுமா?
எப்படி
நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் முத்தாலம்மன் நாடகம் போடுங்க, நாடகம் சரியில்லைன்னா என்னை சொருப்டி அடிங்கன்ட்டேன், சொருப்டி அடிங்கன்ட்டேன்.
செருப்ட ஏனே?
உடனே ஊருக்காரவங்க, என்னடா மதுரையிலே பெரிய பப்புன்னு சூர்யா
ஆ
செருப்பு அடிக்கிறவானே
வக்காலி நாடகம் சரியில்லைன்னா செருப்பால் அடிக்க சொல்கிறாரேப்பா, எப்பா அந்த நாடகத்தில் அப்படி என்னையா இருக்குது ஊர்க்காரவங்க கேட்குறாங்க.
ஆ
உடனே ஊர்க்காரவங்கிட்ட விளக்கமாக சொல்கிறேன், ஒன்றும் கிடையாதுனே, அந்த முத்தாலம்மன் நாடகத்தில் ரெண்டு கரகத்தை அலங்காரம் பண்ணி அரங்கத்துக்கு முன்னால் வச்சுருவோம். வரக்கூடிய ராஜபாட்டு அம்மன் மேலே பாட்டா பாடி 50 பேரும் சாமியாட வைப்பாங்க.
ஓஹோ.
பொண்டு புடிச்சு எல்லாம் சாமியாடுங்க. சாமியாடி வந்து அந்த கரகத்தை தூக்கி கோயிலை வச்சதுக்கப்புறம் தான் நாடகத்தை முடிப்போம், அது வரைக்கும் நாங்கள் நாடகத்தை முடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஊருக்காரவங்கிட்ட நான் சொல்லிட்டேன்.
நீங்க பேசிட்டியே.
இதை மனசுக்குள்ளே அவங்க வச்சுக்கிட்டாங்க. சரிப்பா நாடகத்துக்கு அமௌண்ட் எவ்வளோப்பா? 50,000ண்ணே. 50,000மா? 5,000 ரூபா அட்வான்ஸ் அப்படி, மீதி 45 ரூபா நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஊருக்காரங்க அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆ
நாடக தேதி வந்துருச்சு. ஊருக்கு 9 மணிக்கு போயிட்டோம். நாட்டுக்கோழி சாப்பாடு, நல்ல கவனிப்பு, நல்ல மரியாதை.
ஓஹோ.
சாப்பிட்டு 10 மணிக்கு நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. கோமாளி வெளியே வந்து சப வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஊருக்காரங்க வந்தாங்க, 2 கரகத்தை அலங்காரம் பண்ணி அரங்கத்துக்கு முன்னால் வச்சுட்டாங்க. தம்பி சூர்யா கரகம் ஓகேவா?
வச்சாச்சு.
ஆ சூப்பராக இருக்குண்ணே கரகம் அப்படின்னு சொல்லி ஊருக்காரங்கிட்ட சொல்லிட்டேன். எனக்கு கரகம் எங்கே வேலை செய்யுது?
எதுல
அந்த கரகத்தில் வேலை செய்யுது. கரகத்தை வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. சரியாக 12 மணிக்கு ராஜாவாற்று வெளியே வந்தார். கூட்டத்தை பார்த்தானே சந்தோஷம் தாங்க முடியல. பொண்டு பொடுசுக எல்லாத்தையும் சாமியாட வைக்கணும்னு சொல்லி சரியா 12:15 சாமி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு.
எப்படி
எப்படி?
எப்படி பாடினாரு?
எப்படி
ஆ
என்ன செய்ய போறேனம்மா முத்தாலம்மா, நாங்க ஏது செய்ய போறேனம்மா முத்தாலம்மா,
என்ன செய்ய போறேனம்மா முத்தாலம்மா, நான் ஏன் செய்ய போறேனம்மா முத்தாலம்மா,
அடிவாமா தாய் அடிவாமா, அக்னி சட்டி ஏந்தி அடிவாமா,
ஓடி வாமா நீ ஓடி வாமா, உங்களை கோபம் கொண்டு ஓடி வாமா,
கூப்பிட்டா ஓடி வருவாளா மாரியாத்தா, கொடையேறி ஓடி வருவாளா, ஓடியாத்தே
கூப்பிட்டா ஓடி வருவாளா, மரியாதை குணம் கொண்டு ஆடி வருவாள்.
ஓடியா ஓடியா ஓடியா. 12:30 மணி ஆயிடுச்சு, 1:30 மணி ஆயிடுச்சு, 2:30 மணி ஆயிடுச்சு, 3:30 மணி ஆயிடுச்சு.
இதே பாடத்தேன் சாமி வந்துச்சா?
என்ன ஆச்சு?
ஒரு வயலுக்கும் சாமி வரல.
ஏன் என்னாச்சு? தெய்வ குத்தம் ஆயிருச்சா?
ஊருக்காரங்க 4 பேர் உள்ளே வந்தாங்க.
செருப்பு நிறைய வந்திருக்கு.
ஏப்பா பப்புனு சூர்யா நீ தானே? ஐயா நான் தாயா.
நாடகத்துக்கு அமௌண்ட் எவ்வளோ விட?
50.
50,000 ரூபாயா? விளக்குமாறு புஞ்சு போகும்.
ஏனே நீங்க செருப்புல சொன்னீங்க.
நாடகம் பேசும்போது ஏன்னா நீ வேணுமா ஏற்றி விடு போய். நாடகம் பேசும்போது என்னடா சொல்லி நாடகம் பேசினேன்? ஊரில் இருக்கிற ஆளுங்க பூரா சாமி ஆடுவாங்க, ஆடி வந்து அந்த கரகத்தை தூக்கி கோயிலில் வச்சதுக்கப்புறம் தான் நாடகத்தை முடிப்போம்னு சொல்லி நாடகம் பேசியிருக்க.
ஒரு பிள்ளைங்க சாமி இல்லையடா.
ஒரு வயலுக்கும் சாமி வரலை. நீ என்ன செய்வியா ஏது செய்வியா எங்களுக்கு தெரியாது. யாருக்காவது ஒரு ஆளுக்கு சாமி வந்து கரகத்தை தூக்கி கோயிலில் வைக்கணும். அதுக்கு முன்னால் நாடகத்தை முடிச்ச நொப்ப மவனை 50 பேரையும் மரத்தில் கட்டி வச்சு உரு உருன்னு உரிச்சு போடும்டா அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு நாளும் அல்லைய கவிருச்சு. சரி மூத்திர மைய போகும்னு சொல்லி கொட்டை பின்னாடி போகிற ரெண்டு பேரும் அருவாளோட நிற்கிறாங்க. என்னை மட்டும் வெளியில் விட்டுறக்கூடாதுன்னு. சரி என் நிலைமை அருவாள், இந்த வெளியில் வாசிக்கிறாங்களே அவங்க நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி ஸ்க்ரீனை விளக்கிட்டு எட்டி வாக்குறேன். பெட்டிக்காருக்கு கால் கப்ப அகண்டி இப்படி உட்காந்துருக்காரு. மிருதங்காருக்கு சட்டையெல்லாம் கிழிஞ்சு வேர்த்து விறுவிறுத்து வாசிக்கிறாரு. ஆல்ரவுண்ட்காருக்கு பேங்கோசு கிழிஞ்சு போச்சு. தாளக்காருக்கு ஒரு பக்கம் வலிப்பு இப்படி வந்துருச்சு. நான் நினச்சிட்டு 4 பேரையும் நம்ம தாண்டா கொல்ல போகிறோம், நல்லா அந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து நம்ம தாண்டா கொல்ல போகிறோம்னு சொல்லி உள்ளே உட்காந்து அழுதமயமாக கிடக்கிறேன். அந்த அந்த ஆனால் 6 மணி ஆயிடுச்சு.
6 மணி.
சாக்கு மூடை நிறையா கொண்டு வர்றாங்க.
என்னதுனே?
செருப்பு வரிசையில் நிற்கிறாங்க என்னை செருப்பட்டி அடிக்கிறதுக்கு.
நீ தானே சொன்ன.
நான் கலைஞர்கள்ட்ட பூரா சொல்லிட்டேன், எப்பா தயவுசெய்து யாரும் அரங்கத்தை விட்டு கீழே இறங்கிறாதீங்க, இறங்குனா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, சாமியை கும்பிட்டுக்கோன்னு சொல்லி சாமியை கும்பிட்டு அழுகிறேன். எப்படியாவது ஆத்தா யாராவது ரூபத்தில் வந்து இந்த கரகத்தை தூக்கணும், அடுத்த வருஷம் இந்த ஊர் பக்கமே நான் வரமாட்டேன்னு சொல்லி சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அந்தான்னு ஒரு 7 மணி ஆயிடுச்சுங்க. கூட்டத்தை புடந்துக்கிட்டு ஒருத்தர் ஆடி வர்றார், தொங்கு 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 தொங்குன்னு ஆடி வராப்புல. எனக்கு நானும் சந்தோஷம் தாங்க முடியல. எப்பா 12 ஆளுக்கு ஆரம்பிச்சு அந்த அந்தான்னு 7 மணி ஆயிடுச்சு.
மரியாதை காப்பாத்திட்டேன்.
இந்த நேரத்தில் யாருக்கும் ஒரு ஆளுக்கு சாமி வந்துருச்சு. வந்த மனுஷன் கரகத்தை தூக்க போறாரு, காசு வாங்குறோமோ இல்லையோ இந்த ஊரை விட்டு ஓடணும்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா நின்று பார்த்துக்கிருந்தேன்ல. வந்த மனுஷன் கரகத்தை தூக்கிட்டாரு. யார் அந்த புண்ணியன்னு சொல்லி அவர் மூஞ்சியை பார்க்குறேன். எங்கள் வேன் டிரைவர்.
அவர் ஏன் ஆடி வர்றாரு?
அவருக்கு 8:30 மணிக்கு ஸ்கூல் சவாரியா, நாதாரி பள்ளியில் நாடகத்தை சீக்கிரம் முடிக்கணும், நான் போய் ஸ்கூல் சவாரி எடுக்கணும்னு சொல்லி அந்த மனுஷன் கத்த ஆரம்பிச்சிட்டார்.
ஐயா ஒத்துக்கிட்டு ஊருக்கா ஒத்துக்கிட்டாங்களா?
அந்த அந்தான் முடிச்சுட்டு வரதுக்குள்ளேயும் போது போதுன்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சிரமம் நாடகத்தை அமைக்கிறது. அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த நாடகத்தை அமைத்த அன்பு சகோதரர் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல அந்த முத்துமாரியம்மனை நினைச்சிட்டு பாப்பா வர சொல்லுவோம்.